அனைவருக்கும் வணக்கம். பத்மா கிச்சன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது இந்த சேனலை பொறுத்த மட்டுக்கும் எளிமையான கோயில் வழிபாடு தான் இந்த சேனலில் போடப்படும். அதை கொண்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளான இன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் போது நமக்கு சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். பணம் பல வழிகளில் வரும். கடன் பிரச்சனைகள் 100% தீரும். சனிக்கிழமை ஆகும்போது காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்திற்கு துளசி மாலை வாங்கி போட்டுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். பஞ்சு திரியிட்டு நெய்யிட்டு ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அவருக்கு பிடித்த நெய்வேத்தியமான பால் பாயாசம் அது வச்சு வழிபடலாம். இப்படி வழிபட்டுட்டு அன்று பூரா நம்ம விரதம் இருக்கணும். விரதம் இருக்க முடியாதவங்க, அதாவது வயசானவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க பால் பழம் கூட சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இப்படி விரதம் இருந்துட்டு இன்னும் பூரா நம்ம பெருமாளுடைய நாமத்தையே பாராயணம் செய்துக்கிட்டே இருக்கணும். பகல் பூரா. சாயந்தரம் ஆகும்போது நம்ம பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் அவருக்கு ஒரு துளசி மாலை வாங்கி கொடுத்து அங்கேயும் ஒரு நெய் தீபம் ஏற்றணும். இந்த நெய் தீபம் ஏற்றணும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த தீபத்தினால நமக்கு ஒரு நல்ல நன்மை ஏற்படும். அந்த நெய் சுடர் விட்டு எப்படி எரியுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு, அதாவது பெருமாளை நினச்சி நல்லா, அதாவது மனதார வேண்டணும். பெருமாளே என்னுடைய செல்வ நிலை உயரணும், எனக்கு இருக்க எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு வேண்டும் போது அந்த பெருமாள் நமக்கு நல்ல வழியவே காணிப்பார். குழந்தை பாக்கியம் வேண்டியவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு போய் வேண்டும் போது கல்யாணம் ஆகும். இப்படி 9 சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபடும் போது நமக்கு சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். நமக்கு தேவையான எல்லாம் பெருமாள் நிறைவேற்றி தருவார். இந்த மாதிரி 9 வாரம் சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் பெருகணும்னு நான் பெருமாளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.